என் தங்கப்பிள்ளையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் என் பிள்ளை உன் கண்ணில் நான் பட்டிருக்கின்றேன். என்னை கண்டதும் நீ இன்று இரவுக்குள் இந்த வாக்கினை எப்படியாவது கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கு காத்து கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சி என்னவென்பதனை அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த மகிழ்ச்சி உனக்கு யாரால் வரப்போகிறது என்பதையும் அம்மா உனக்கு சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை முன்கூட்டி யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. என்ன நடக்கின்றது, நமக்கு என்ன நடந்தது என்பதனை யாராலும் அவ்வளவு எளிதாக கணித்து விட முடியாது. ஆனால் உன் தாயானவள் என்னால் அதை உனக்கு சொல்ல முடியும். ஏனென்றால் என் குழந்தை, நீ என்னிடத்திலிருந்து அதற்கான ஆசிகளை எல்லாம் பெற்றிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் எதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ பெற்றிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த அம்மா நீ கேட்பதையெல்லாம் உனக்கு கொடுக்காமல் விட்டு விடுவேனா? நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் தராமல் விட்டு விடுவேனா? உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேனோ அதை எப்பொழுது உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை முன்கூட்டியே உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் முன்கூட்டியே அதை பற்றி நான் உனக்கு தெரிவித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்றும் அதைத்தான் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் யாரால் உனக்கு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது? யாரால் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது? யார் அப்படி உன்னை தேடி வரப் போகின்றார்கள் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அதிகமாக யோசிக்காதே. ஏனென்றால் அதிகமான யோசனை நீ தவறானவர்களை நினைத்து விடுவாய். அம்மா சொல்கின்றேன், சற்று பொறுமையாக கேள். என் பிள்ளை, இன்று இந்த செவ்வாய் கிழமையின் இரவானது உன்னுடைய மனதிற்குள் நிம்மதியை கொடுக்கின்ற இரவாக இருக்க வேண்டும். என் பிள்ளை, இன்று வாழ்க்கையில் நீ எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை அடைவதற்குரிய அத்தனை நல்ல எண்ணங்களையும் உனக்குள் வைத்திருக்க வேண்டும். நாம் நினைத்தது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். நாம் அடைந்து விட்ட பிறகுதான் நம் வாழ்க்கையில் நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். இது நாள் வரையிலும் எதற்காக நாம் இத்தனை போராட்டங்களை போராடி கொண்டிருந்தோம்? நாம் இதை அடைவதற்காகத்தானே. அதனால் இனி வரும் சூழ்நிலைகளையும் நாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இதை நாம் தவிர்த்து விடக்கூடாது என்று என் பிள்ளை நீ எண்ண வேண்டும். அப்படி நீ நினைக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாளைய விடியலில் நீ காணும் பொழுது நாம் நினைத்ததை நாம் அடைந்து விட்டோம் என்ற மகிழ்ச்சி உனக்குள் தானாகவே வந்துவிடும். என் பிள்ளை, அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டு நீ செய்திருக்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கானதை உன் கைகளில் பெற்று கொடுக்க கூடியதாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்கும் பதிலை உன் அம்மா நான் தரத்தான் போகின்றேன். பல நாள் விஷயங்கள் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்பது போல உன் வாழ்க்கையிலும் அப்படித்தான். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு முடிவாக வந்து உன் கைகளில் அதுவும் தெளிவாகவே கிடைக்கப் போகின்றது. தெய்வத்தை நம்பி இருக்கின்ற உனக்கு உதவிகளை செய்வது யாராக இருக்க முடியும்? இந்த மனிதர்களா? உன்னை சுற்றி இருக்கின்றவர்களா? நிச்சயமாக இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதனை உன் அம்மா நானே உனக்கு உறுதியாக சொல்கின்றேன். அடுத்தவர்களுக்கு கெடுதலை செய்யச் சொன்னால் உடனடியாக எங்கிருந்தாவது ஓடோடி வந்து விடுவார்கள். ஒரு பொழுதும் அடுத்தவர்களுக்கு நல்லதை நினைக்க இவர்களை கூப்பிட்டால் ஒரு பொழுதும் வரமாட்டார்கள். இவர்களுக்கு நான் செய்ய வேண்டுமா? நான் ஒரு பொழுதும் செய்து கொடுக்க மாட்டேன் என்று ஒதுங்கி நிற்பார்கள். அதை மட்டுமா செய்வார்கள்? மாறாக உனக்கு வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் வேடிக்கையும் அல்லவா பார்த்து கொண்டு நிற்பார்கள். இது போன்ற மனித கூட்டத்தில்தான் என் பிள்ளை நீ சிக்கி தவிக்கிறாய் என்பதனை உன் அம்மா நானும் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, இதற்கான ஒரு முடிவு கிடைக்க வேண்டும். அதற்கு தீர்வினை உனக்கு நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்றால் நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயரை கொண்டவர் நிச்சயமாக உனக்கு உதவிகளை செய்வார். அது யார் என்று இப்பொழுது என் பிள்ளைக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, அவரின் பெயர் கந்தன், கடம்பன், முருகன். அவன்தான் அழகன். என் பிள்ளையே, முருகப்பெருமான் நாளை உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்ய போகின்றார். நேரடியாக முருகப்பெருமானே உன்னை தேடி வரப் போகின்றாரா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக இல்லை. அவர் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவரின் மூலமாக உனக்கு உதவிகளை செய்ய போகின்றார். நாளை ஏன் முருகப்பெருமான் நம்மை தேடி வரப்போகின்றார்? நாளை சஷ்டி திதி அல்லவா? தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமான் உன்னை தேடி வந்து உனக்கான உதவிகளை செய்து கொடுக்க போகின்றார். என் குழந்தை, எவ்வளவு நாள்தான் ஒரு விஷயத்தை அடைவதற்கு நீயும் தவமாய் தவம் இருந்து கொண்டிருப்பாய். அவருக்கு உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் கேட்டதோடு மட்டுமல்லாமல் நாளை சஷ்டியில் உனக்கு இந்த உதவியை செய்து கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைத்து இப்பொழுது என் மூலமாக உனக்கு இந்த செய்தியினை தெரிவித்து கொண்டிருக்கின்றார்.
எப்படியாவது இது உனக்கு தெரிந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பெருமகிழ்ச்சி என்னவென்பதனை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் அல்லவா? அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை நேரமும் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நெற்றியில் திருநீறு, நெற்றியில் குங்குமம் யாரேனும் அணிந்து நாளை உன்னை தேடி வருகிறார்கள் என்றால் மங்கள பொருட்கள் ஏதும் அவர்கள் நெற்றியில் இருந்து சந்தனம், மஞ்சள், குங்குமம், திருநீறு என்று ஏதேனும் ஒன்றை அவர்கள் நெற்றியில் வைத்துக்கொண்டு உன்னை தேடி வருவார்களாயின் நிச்சயமாக நாளை அது முருகப்பெருமானின் அருளால் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற மிகப்பெரிய உதவியை செய்யக்கூடியவர் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முருகப்பெருமானினுடைய அன்பும் அருளும் உனக்கு முழுமையாக கிடைப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. நாளைய விடியலில் மங்களகரமான பொருட்களை நெற்றியில் வைத்துக்கொண்டு உனக்கு உதவிகளை செய்ய வரப்போகின்றவரை ஒரு நாளும் தவிர்த்து விடாதே. எது போன்ற உதவிகளை செய்வார்கள் என்று நீ எதிர்பார்க்காமல் அவர்களிடத்தில் இருந்து என்ன உதவி கிடைத்தாலும் அதை நீ அன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒருவேளை அவர்களிடத்திலிருந்து பெரிதாக எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் கூட ஒருவேளை உன் மனதிற்குள் மிக பெரிய கஷ்டத்தை தந்து கொண்டிருக்கின்ற விஷயத்திற்கான ஆறுதல் கூட அவர்களிடத்திலிருந்து உனக்கு கிடைத்து விடலாம். இந்த ஆறுதலை பெற்ற பிறகு கூட என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் ஏதேனும் ஒரு நல்ல முடிவினை உன்னால் எட்ட முடிந்து விடலாம். இப்படி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக உணர்ந்து கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உனக்கான பலனை கொடுக்க தெய்வம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க இந்த வராகி வருவது போல நாளை உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்ய சஷ்டி திதியில் முருகப்பெருமான் வருகிறார் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, கந்தன், கடம்பன், முருகன், அழகன் இது போன்ற முருகப்பெருமானினுடைய பெயர்களை கொண்ட ஏதேனும் ஒரு பெயருடையவராக இருக்கும் பட்சத்தில் அது இன்னமும் சிறப்பானதாகும். அதாவது ஆறுமுகம் என்பது போன்ற முருகப்பெருமானினுடைய பெயர்கள், சரவணன் இது போன்ற பெயர்களை நீ நாளை யாரேனும் ஒருவரை சந்தித்தால் அவர் உனக்கு உதவிகளை செய்தால் அதை நீ எந்த சந்தேகமும் இல்லாமல் முருகப்பெருமானினுடைய அருள்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தைக்கு இது போன்ற அதிர்ஷ்டம் இப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றது. நாளை உனக்கு அது கிடைக்கும் என்று முருகப்பெருமான் என்னிடத்தில் சொல்லிய செய்தியைத்தான் உனக்கு இன்று சொல்லி இருக்கின்றேன். நிச்சயமாக இந்த பதிவினை கேட்டிருந்தால் மட்டும் தானே உனக்கு தெரியும் நாளை உனக்கு கிடைக்கப் போகின்ற உதவி யாரிடம் இருந்து எப்படிப்பட்டது என்று நிச்சயமாக என் குழந்தை நீ அதனை புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பது உன்னுடைய நல்லதற்கு மட்டும்தான் என்பதனை நீ உணர்ந்து தெரிந்து புரிந்து அதன்படி இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். நல்லபடியாக நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ அனுபவித்த எல்லா வேதனைகளுக்கும் உனக்கு பதில் கிடைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.